வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். வாரும் தூய ஒவ்வொருவரையும் உம்முடைய ஆவியினால் நிரப்பும், உம்முடைய பிரசன்னத்தை விளங்க பண்ணும் அப்பா. உம்முடைய மகிமையால் இந்த இடத்தை நிரப்பும் ஆண்டவரே.
பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோ, உம் வல்லமையால் என்னை நீரைத்து
ஓ, உம்முடைய வார்த்தை வெளிப்படட்டும், உம்முடைய ரகசியங்கள் வெளிப்படட்டும் ஆண்டவரே. நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை என்னுடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாற்றுகிற ஒரு தேவ பிரசன்னம், தேவ மகிமை எங்களை நிரப்பட்டும் அப்பா.
உம் வல்லமையால் என்னை நீரைத்து
Thank you Lord. எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை நீர் நிரப்பும் ஆண்டவரே.
நீராளுகை செய்யும்.
ஓ, வாரும் தூய இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் எங்களை நிரப்பும் ஆண்டவரே.
உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோ,
என்னுடைய பலவீனங்கள், என்னுடைய சோர்வுகள், ஓ எதிரடையான சிந்தனைகள் எல்லாவற்றையும் உடைக்கும்படியான ஒரு தேவ பிரசன்னம், ஒரு புது நம்பிக்கையை, புது பலனை ஓ வெளிப்பட பண்ணுகிற ஒரு தேவ பிரசன்னங்களை நிரப்பட்டும் அப்பா.
உம் வல்லமையால் என்னை நீரைத்து நீராளுகை செய்யும்.
Thank you Lord. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. உம் என்னுடைய பலவீனங்களில் பலனாய் செயல்படுகிறவரே, என்னுடைய இருளை வெளிச்சமாய் மாற்ற வல்லமை உள்ளவரே, என்னுடைய குறைவுகளெல்லாம் நிறைவாய் மாற்ற வல்லவரே, ஓ வனாந்தரமான வாழ்க்கையை வயல்வெளியாய் மாற்றுகிறவரே. Thank you Lord. ஹல்லேலூயா. பலவீனங்கள் எல்லாம் நீங்கி ஓ புது பலத்தால் எங்களை இடைகட்டும் ஆண்டவரே. இந்த நாளுக்கான ஒரு பலன், இந்த மாதத்துக்கான ஒரு பலன். ஓ ஹல்லேலூயா. Thank you Jesus. அப்படியே ஒரு மனமா அவருடைய ஆவியின் பலனை நாம் விரும்பலாம். Thank you Jesus. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். ஓ thank you Jesus. வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். வாரும் தூய. தடைகளை உடைத்து போடுகிற ஒரு தேவாவியானவரின் நிறைவு.
உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோ, உம் வல்லமையால் என்னை நிறைத்து
ஓ ரசல கதுரா பாபா பாபா. Thank you Jesus. என்னை நிறைத்து
நீராளுகை செய்யும்.
எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாய் இருக்கும்படி, சகலவித நற்கிரியைகளிலும் பெருகிறவர்களாய் இருக்கும்படியும், ஓ சகலவித கிருபையையும் நீர் எங்களில் பெருகச் செய்ய வல்லவராய் இருக்கிறீர். இந்த வாக்குத்தத்த ஆராதனை இந்த ஆரம்ப பகுதியிலே உம்முடைய கிருபை எங்களில் பெருகட்டும் ஆண்டவரே. உம்முடைய கிருபை ஏதோ ஒரு விதத்தில் மாத்திரமல்ல, உம்முடைய கிருபை பல விதங்களில் இருக்கிறது. அந்த சகல விதமான கிருபையை எங்கள் மேல் பெருக பண்ணும் அப்பா. இன்றைக்கு இருக்கிற இந்த சூழ்நிலைக்கு எந்த மாதிரியான கிருபை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவைப்படுகிறதோ அந்த கிருபையினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. நாங்கள் உப்பால் சாரம் ஏறினவர்களாய், அவருடைய வார்த்தைகள் கிருபை பொருந்தினதாய், பரிசுத்த ஆவியோடு வல்லமையோடும் எங்களுடைய வாழ்க்கை இருக்கிறதா இருக்கும்படி உம்முடைய நிறைவை கட்டளையிடும் அப்பா. நாங்கள் அதை உண்மையாய் விரும்புகிறோம் ஆண்டவரே. உங்கள் பலன் இல்லாமல் எங்களால் இந்த பூமியில ஒரு வெற்றியான வாழ்க்கையை வாழ முடியாது ஆண்டவரே. ஏதோ நாங்கள் வாழ்ந்துடலாம்ப்பா. உங்க பலன் இருந்தாதான், உங்க நிறைவு இருந்தாதான், உங்க பிரசன்னம் இருந்தாதான், உங்க வார்த்தையின் வெளிச்சம் இருந்தால்தான் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை ஒரு வெற்றியான வாழ்க்கையாய், ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாய், ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்க்கையாய் நாங்கள் வாழ முடியும் ஆண்டவரே. ஓ உம்முடைய பிரசன்னம் விளங்க விளங்க உம்முடைய சகலவித கிருபையும் எங்களிலே பெருகட்டும் ஆண்டவரே. நல்ல உள்ளுணர்வு எங்களுக்குள்ளே உண்டாகட்டும். ஓ நல்ல ஆலோசனைகள் உண்டாகட்டும், நல்ல பராக்கிரமம் உண்டாகட்டும், நல்ல தைரியம் உண்டாகட்டும், நல்ல விசுவாசமான எண்ணங்கள் உண்டாகட்டும் ஆண்டவரே. சில சூழ்நிலைகள் நிமித்தமாய் ஓ நாங்கள் விசுவாசத்திலே குறைவுபட்டு இருக்கலாம், சில எதிரடையான எண்ணங்கள் வந்திருக்கலாம், இல்ல முடியாதுங்கிற நினைவுகள் எங்களுக்குள் வந்திருக்கலாம். அதெல்லாம் தேவ பிரசன்னத்திலே ஒன்றுமில்லாமல் போகட்டும். நம்பிக்கையான எண்ணங்கள் உண்டாகட்டும். எங்களை புதுப்பியும் ஆண்டவரே. ஓ ஹalleluya, thank you Jesus.
நல்ல ஒரு ஆவிக்குள்ள அப்படியே விட்டு கொடுத்து thank you Lord. வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். அப்படியே ஒரு சில வசனங்களை நாம் அறிக்கை பண்ணலாம். நல்ல ஒரு நம்பிக்கை உண்டாகும். அதற்கு தான் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நம்மை கொண்டு வருகிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஒரு சில சூழ்நிலைகள், சில வேறு வேறு காரியங்கள் நம்மை பலவீனப்படுத்துகிறதா இருக்கலாம். எதுவானாலும் நம்மை பலவீனப்படுத்தலாம். யார் வேண்டுமானாலும் நம்மை பலவீனப்படுத்தலாம். இந்த நேரத்தில் உங்க உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு வார்த்தை அறிக்கை பண்ணுங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. Thank you Lord. பிசாசு நம்மை ஏதாவது ஒன்று சொல்லி இல்லைன்னா நினைவில் கொண்டு வந்து நம்மை பலவீனப்படுத்தலாம். சில மனிதர்கள் மூலமாக நம்மை பலவீனப்படுத்தலாம். சில சூழ்நிலைகளை காண்பித்து நம்மை பலவீனப்படுத்தலாம். நீங்க சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. இந்த பூமியிலே நான் வாழ்வதற்கல்ல, இந்த பூமியிலே நான் வெற்றியாய் வாழ்வதற்கு சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறவன். ஓ ராசா லாக்கா தூராலா பேரே லேமெனே தூரிக்காபா. நம்முடைய இறந்த காலத்தில் நாம் அடைந்த சில தோல்விகளை, நாம் அனுபவித்த சில ஏமாற்றங்களை அவன் நம்முடைய மனதிலே கொண்டு வந்து நம்மை பலவீனப்படுத்துவான். இந்த நேரத்தில் சொல்லுங்க, நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே என்னால் வெற்றியான ஒரு வாழ்க்கையை என்னால் வாழ முடியும். ஓ ரமணா தூராலா சேகே ரேமெனே தூரிகாபா. Thank you Jesus. ஹalleluya. ஒரு வெற்றியான வாழ்க்கையை வாழும்படி எங்களை நீர் முன் குறித்திருக்கிறீர் ஆண்டவரே. Thank you Jesus. O hallelujah.
ஆவியானவருடைய நம்மை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். வேற எதையும் சிந்திக்காமல் யோசிக்காமல் இந்த நேரத்தில் நான் ஆவியானவரால் நான் நிரப்பப்படணும். வேற எதையும் யோசிக்க வேண்டாம், யாரையும் யோசிக்க வேண்டாம். இந்த நேரம் நான் பரிசுத்த ஆவியினால் நான் நிரப்பப்படுகிற நேரம், நான் பலப்படுத்தப்படக்கூடிய நேரம். அப்படியே ஆண்டவரை பார்த்து thank you Jesus. ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்றே, ஆலோசனை கர்த்தரே, நீராளுகை செய்யும். ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்றே, ஆலோசனை கர்த்தரே, நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். வாரும் தூய, நல்லா எல்லாரும் ஒரு மனமாய், ஏ உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். Thank you Jesus. Hallelujah. Thank you Lord. அந்த வார்த்தைகளை மறுபடி நாம் அறிக்கை பண்ணலாம். நம்மை ஆண்டவர் வாழ்வதற்காக அழைக்கவில்லை, வெற்றியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காக அழைத்திருக்கிறார். நீங்க எதிலையும் தோற்று போக அவர் விட மாட்டார். நீங்க தோற்று நிற்பதை அவர் பார்த்து கொண்டு அவரால் சகிக்க முடியாது, பொறுத்து கொள்ள மாட்டார். உங்க முகம் சோர்வா இருக்கிறத அவர் விரும்ப மாட்டார். நீங்க வெட்கப்பட்டு தலை குனிந்து நிற்பதை அவர் விரும்ப மாட்டார். ஓ ஹல்லேலூயா.
உங்களுடைய என்னுடைய முகம் ஓ பிரகாசமாய் இருக்கும்படி, உங்களுடைய என்னுடைய தலை நிமிர்ந்து இருக்கும்படிதான் சிலுவையிலே அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் தலை சாய்த்தார். ஓ ஹalleluya, thank you Lord. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி, எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். Thank you Jesus. எங்களை நீர் பலப்படுத்துகிறதற்காக உமக்கு நன்றி. எந்தவித பலவீனமும் எந்தவித சோர்வும் எங்களுக்குள் இல்லாதபடிக்கு ஒரு நல்ல சந்தோஷமான மனநிலை, ஒரு நிறைவான ஒரு மனநிலை, ஒரு திருப்திகரமான ஒரு மனநிலை இங்க இருக்கிற எங்க எல்லாருக்குள்ளேயும் சிருஷ்டிக்கப்படட்டும் ஆண்டவரே. Thank you Jesus. ஹalleluya. நன்றி அப்பா. இந்த ஆகஸ்ட் மாதத்துக்காக உமக்கு நன்றி. ஏழு மாதங்கள் எங்களை கண்மணியைப் போல பாதுகாத்து எங்களை அடுத்தடுத்த பரிமாணத்துக்குள்ள எங்களை நீங்க நடத்தி கொண்டு இருக்கிறீங்க. ஓ ஹalleluya. ராஜ்யத்துக்கான நல்ல மனநிலைகளை நீர் எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர். உமக்கு நன்றி ஆண்டவரே. Thank you Jesus. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. Thank you Lord. இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. Thank you Lord. ஒவ்வொரு நாளும் நாங்கள் புதிதாக்கப்படுகிற அந்த அனுபவம், மறுரூபமாக்கப்படுகிற அந்த அனுபவம் எங்களிலே உண்டாகட்டும் ஆண்டவரே. எங்களுடைய மறுரூபத்துக்கு விரோதமாய் வருகிற எல்லா கிரியைகளையும் எல்லா காரியங்களையும் நாங்கள் எங்களுடைய காலின் கீழ் மிதித்து அதை சாம்பலாக்குகிறோம் இயேசுவின் நாமத்தினால். உம்முடைய மகிமையின் ஆலயத்தை நான் மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீர். எங்களை ஆலயமாய் அல்ல, எங்களை மகிமையின் ஆலயமாய் வைத்திருக்கிறீர். இன்னும் எங்களை மகிமைப்படுத்தும் அப்பா. எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தேவாவியானவர் பூரணமாய் எங்களிலே கிரியை செய்யும், தொடர்ந்து ஆளுகை செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.